Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வேலைக்காரி கனகா. பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கிற சுந்தரி அம்மா. ஆனால் இந்த வேலைக்காரி செஞ்ச ஒரு வேலையால் இந்த அம்மாவோட மனசையே இவ கரைச்சி புட்டா. அப்படி என்னதான் செஞ்சா இந்த வேலைக்காரி? கேட்டு தெரிஞ்சுக்குவோமா? வாங்க கேட்கலாம். வேலைக்காரி கனகா இடுப்பில் வைத்திருக்கும் குழந்தையின் கனத்தை விட எதிர்பார்ப்பு சுமந்து அந்த பெரிய ஹாலில் கால்கள் கடுகடுக்க ஒரே நிலையாய் நிற்பதுதான் கனகாவிற்கு அதிகம் அழுத்தமாய் இருந்தது. வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு தான் வந்திருந்தாள். சோபாவில் அமர்ந்திருந்த சுந்தரி அம்மாவுக்கு தனது வீட்டில் வேலை செய்யும் இவள் எதற்காக இப்படி வந்து நிற்கிறாள் என்பது தெளிவாக தெரிந்த காரணத்தினால்தான் சின்ன திரையில் நாடகம் பார்ப்பதிலேயே கவனமாயிருந்தாரோ என்னவோ. அம்மா ஏழ்மையின் கெஞ்சலாய் அழைத்தபோது விளம்பரம் வர, எதுக்கு வந்திருக்கான்னு தெரியுண்டி, தலைகீழா இங்க நின்னாலும் சரி பணம் மட்டும் தரவே மாட்டேன், உன்கிட்ட நாணயம் இல்லடி, முதலாளி அம்மா கராரா கூறியது. கனகா காதில் கேட்காதது போல், இவ அப்பனுக்கு ரொம்ப முடியலமா, பெரிய ஆஸ்பத்திரியில காட்டி சீக்கு தீரல, வெளி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகணும், அதாமா வந்தேன், இந்த ஒரு வாட்டி மனசு வைங்கம்மா, எப்படியாவது தேவையை பெற்றுவிட வேண்டுமென்று கெஞ்சலை சற்று கூட்டினாள். துணியை தேய்க்க தேய்க்க வரும் பணத்தை கொண்டு போய் முட்டை குடிச்சா நோயில தான் சீரழியணும். அவனை கெடுத்து வச்சதே நீதாண்டி. இங்கே கிடைக்கிற கூலியும் கொண்டு போகும் சாப்பாடும் குடும்பம் தள்ள போதும்னு அவனோட வருமானத்தை கண்டிச்சு கேட்காமலேயே இருந்துட்ட. அவனும் இன்னும் சொல்லி இருப்பாள். மீண்டும் தொடரும் சீரியலில் மூழ்க வேண்டியதானது. முகம் வெதும்பி அடுத்த விளம்பர தருணம் பார்த்திருந்தாள் கனகா. ஒரு ஆயிரம் ரூபாதானமா கனகா இழுக்க அந்த தொடர் முடிய அடுத்த நாடகத்தை பார்க்காத காரணத்தில் டிவி ஒளியை குறைத்து, ஓ ஆயிரம் ரூபாய் உனக்கு அவ்வளவு லேசா போச்சா? இதோ பாருடி, பணத்தோட மதிப்பு ரொம்ப பெருசு. ஏற்கனவே நாத்தனா செய்முறைன்னு ரெண்டாயிரம் வாங்கினேன். மாசம் மாசம் சம்பளத்தில் கழிக்கிறதா சொன்னேன். இந்த எட்டு மாசத்துல நானூறு தான் வந்திருக்கு, அதுலேயும் புள்ள சீக்கு அப்படின்னு நூற்றம்பது ரூபாய் திருப்பி வாங்கிக்கிட்ட. வாங்கல் கொடுக்கல, நீ நாணயமா இருந்திருந்தா இப்ப நான் ஏண்டி இவ்வளவு பேச போறேன்? நின்னதெல்லாம் போதும், ம் கிளம்பு. அப்படியே போர்டிகோல வச்சிருக்கிற கட்டப்பையை எடுத்துட்டு போ. ஐயா வேஷ்டி சட்டை செட்டா வச்சிருக்காரு, தும்பப்பூ வெள்ளையா துவைச்சு தேய்ச்சு கொண்டாடி. ஐயா மதுரை மீட்டிங் போறார் தெரியுமில்ல? உன் புருஷங்கிட்ட விபரத்தை சொல்லி சுருக்கா ரெடி பண்ண சொல்லு. கடுகளவும் குறையாத கராருடன் மறுபடியும் முதலாளி அம்மாள் ரிமோட்டை எடுத்துக்கொள்ள பெருமூச்சு விட்டு ஊமை போல் கிளம்பினாள் கனகா. ம் அம்மாவுக சொல்றதெல்லாம் சரிதான், பொறுப்பத்த புருஷன்தான், என்ன செய்ய? வந்த நோயை போக்கணுமே, பண தேவையை யார்கிட்ட கேட்கறது? அந்த மனுஷன் போக்குல விட்டா வார வட்டிக்காரங்க கிட்ட பல்ல காட்டணுமே.
ஐயா சாமி, அது கூடவே கூடாது. மனசு பதற முணுமுணுத்தவாறே அழுகும் குழந்தையோடு ஏமாற்றத்தையும் அழுக்கு துணி இருக்கும் கட்டப்பையையும் தூக்கி வந்த மனைவியை தேய்த்தபடி ஏறிட்ட மாரி பணம் கிடைக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டபோது தன் புத்தியில் கொஞ்சம் சுளீர் பட்டான். புலம்பி விசும்பி அழுது கனகா எவ்வளவோ சொன்னாள். அப்போது எல்லாம் நாக்கை மடக்கி அரற்றி தனது ஆண்தனத்தை காட்டியதை எண்ணி பார்த்து இப்போது வெக்கப்பட வருத்தப்படவே முடிந்தது. இரண்டு நாட்கள் வீட்டு வேலைக்கு கனகா வரவில்லை. காரில் ஷாப்பிங் சென்று வந்தபோது கவனித்ததில் தேய்ப்பு வண்டியும் போடவில்லை மாரி. ஒருவேளை வைத்தியத்திற்காக போயிருப்பாங்களோ? துணிகளை ரெடி பண்ணிட்டானா என்னன்னு தெரியலையே. சென்டிமெண்டா அந்த வேஷ்டி சட்டை இல்லைன்னா அவருக்கு வேற கோபம் வருமே. சுந்தரி அம்மாள் குழப்பத்தில் இருக்கையில் அம்மா என்றவாறே வீட்டுக்குள் வந்த கனகா, அந்த ஆளுக்கு முடியலமா, ரொம்பவும் எழப்பாயிருச்சு, அதான் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக வேண்டியதா போச்சுமா, லீவு சொல்லக்கூட அவகாசம் இல்லை, மன்னிச்சிருங்கம்மா, ஐயா நாளைக்கு தானம்மா மதுரை மீட்டிங் போறாரு, துணியை கொண்டு வந்துட்டேம்மா, வழக்கமாக வைக்கும் டேபிளில் வைத்தாள். பணம் கேட்டாலே அதற்கு என்ன செய்திருப்பாள்? சுந்தரி அம்மாள் அது பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கையில், ஐயாவோட சட்டப்பையில இந்த ரூபாய் இருந்ததுமா. முந்தியில் முடிந்திருந்த பணத்தை எடுத்து கனகா நீட்டினாள். இரண்டு ஐநூறு ரூபாய், நூறு ரூபாய் தாள் ஒன்று. கனகாவின் அந்த யதார்த்தத்தில் சட்டென புருவங்கள் அகன்றுவிட சுந்தரி அம்மாளுக்கு தன் இயக்கம் மொத்தமும் நின்றார் போலொரு உணர்வு. இந்தாங்கம்மா. கனகாதான் வைத்திய செலவு பணத்துக்கு என்ன செஞ்ச கேட்ட நினைத்தாள். வார்த்தைகள் தொண்டையை விட்டு வெளியாகவில்லை. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நின்றாளே, அப்படி ஒரு கஷ்டமான நெருக்கடி தேவையிலும் இந்த பணம் இவளுக்கு ஒரு பொருட்டாகவே படவில்லையோ? பத்திரப்படுத்தி வைத்து தர வேண்டியதன் நோக்கம் தனக்கானது இல்லை என்றதை பயன்படுத்தக்கூடாது என்ற ஏழ்மை தர்மத்தை கனகா நிலைநாட்டுகிறாளா? தனதான நேர்மை எந்த நிலையிலும் சோரமாகாதுன்னு உறுதியாக வைத்திருக்கிறாளே, இப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற நமது வீட்டில் வேலை பார்க்கும் கனகாவிடமா அவ்வளவு பெரிய கரார் காட்டினேன்? சேச்சா, நிறைந்த வசதிகள் இருந்தும் மனசிலும் எண்ணத்திலும் அவளே நேர்மை நிரம்பியுள்ளவள். நீரில் மிதக்கும் தக்கையாய் லேசாகி போனாள் சுந்தரி அம்மாள். அந்த பணத்தை நீயே வச்சுக்க கனகா. முதலாளி அம்மாவின் அந்த டி அதிகாரமற்று இணக்கம் தெரியவும், அட நம்ம அம்மாவா? ஆச்சரியப்பட்டாள் கனகா. ஆனாலும் பணத்தை திருப்பி தருவதிலேயே அவள் அவளாகவே இருக்க அறைக்கு சென்று முதலாளி அம்மாவோ இரு ஐநூறு ரூபாய் தாள்களை கொண்டு வந்து நீட்டி, இந்த பணத்தையும் வாங்கிக்க கனகா என்றாள். வேண்டாமா, கடன் சுமைய கூட்டக்கூடாதுல்ல. இது கடன் கிடையாது, வாங்கிக்க, திருப்பி தர வேணாம். இல்லம்மா, தேவைக்கு கேட்டா கொடுங்க, அப்பவும் தரேன். இந்த பணத்தை கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு வாங்கின கடனை அடைச்சிரு. கனகாவோட மனசுக்கு நேர்மைக்கு எப்படியாவது இந்த பண உதவியை செய்தே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் சுந்தரி அம்மாள். வார வட்டிக்கு தான் வாங்கியிருக்குமா, கடன் இருந்தாதான் அந்த மனுஷன் அக்கறையா வேலையை பார்த்து ஒழுக்கமா காசை என் கையில தருமா, இல்லைன்னா பழையபடியே குடி குடின்னு புத்தி கட்டு அலையும். அதுவும் இல்லாம ஐயா அறியாம வந்த இந்த பணத்தை நான் திருப்பி தர்றது தாமா செய்யற தொழிலுக்கு மரியாதை. தனது நிலைப்பாட்டில் இம்மி அளவு கூட விலகாது இருந்தும் ரெண்டு நாளாச்சுல வேலைக்கு நிறைய அப்படி அப்படியே கிடக்குமா, நான் அடுப்படிக்கு போறேன், பணத்தை ஐயா துணியோட வைக்கிறேன் என்றதும் தேய்ப்பு துணி இடுக்கில் பணத்தை சொருகி வைத்ததும் கடமையே கண்ணாக நேர்மையின் மொத்த உருவமாக நகர்ந்து செல்லும் கனகாவையே பார்த்து கொண்டிருந்த சுந்தரி அம்மாள் பணத்தை விடவும் நேர்மையே பெரிதென்ற புரிதலில் ஏழ்மையாக இருப்பதாலும் வீட்டில் வேலை செய்து கூலிக்கும் மிச்சமான சாப்பாட்டுக்கும் எதிர்பார்ப்பு மனுஷியாக கனகா இருந்தாலும் அவளும் தரமானவளே என்று உயர்வாக எண்ணிக்கொண்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? நேர்மைனா அது இப்படி இருக்கணும். அதாவது மொத நாள் அந்த பணத்துக்காக தான் அந்த அம்மா கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருந்தா. ஆனால் அந்த பணம் ஈஸியாக கிடைக்கும்போது அதை எடுத்துக்கணும்னு கூட அவளுக்கு தோணலை. சரி அம்மா கிட்ட கொடுத்து அவங்க திருப்பி வச்சுக்கோன்னு சொல்லி கூட அவளுக்கு எடுத்துக்க தோணலை. இந்த மாதிரி ஆளுங்க கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க. நிறைய பேர் பணத்தை பார்த்த உடனே ஆசை வந்துடும். அது எவ்வளோ பெரிய ஆளுங்களா இருந்தாலும் சரி. ஆனால் இவளுக்கு அந்த ஆசை இல்லை. ஒரு பக்கம் என்னன்னா இந்த பணத்தை இவ கொண்டு போய் அங்கே கொடுக்கறதுல ஒன்றும் ஆயிடாது. ஆனால் அவன் புருஷன் மறுபடியும் கையால் ஆகாதவனா ஆயிடுவான். சுந்தரி அம்மாளோட மனசையே கரைச்சு புட்டா இந்த கனகா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.